சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடம்புல நீர் சத்து குறைபாட்டினால பல வகையான நோய்கள் ஏற்படுகின்றன. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேக நோயானது இந்த நீர் சத்து குறைபாட்டினால வருகின்றது. இந்த மேகநோய் வந்துவிட்டால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதிகமான தாகம் ஏற்படும். உடம்புல உஷ்ணம் அதிகமாகி உடம்பு வந்து அப்படியே ஒரு உருகி போன மாதிரி ஒல்லியாயிருவாங்க. அதிகமான பசி எடுக்காது. சாப்பிட சாப்பிட ஒரு அளவுக்கு மேலே ருசி தெரியாது. சாப்பிட ஒழுங்காக சாப்பிட முடியாது. தூக்கம் அதிகமாக இருக்காது. மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. இதனால மனநோய் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றதுங்க. தோலில் வந்து அலர்ஜி மற்றும் அரிப்பு ஏற்படும். நிணநீர் முடிச்சுகளில் பார்த்தீங்கன்னா வீக்கம் ஏற்படும். தலையில் ஒரு சுத்தியலை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு வலியை உண்டு உண்டு பண்ணும். இது வந்து இந்த சூட்டுனால தான் வரக்கூடியது. ஆண்மைக்குறைவு மற்றும் பெண்மைக்குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மேலும் சிறுநீர் கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீர் எரிச்சல் அதிகமாக இருக்கும். அந்த சிறுநீர் குழாயில் வெள்ளை அல்லது மஞ்சள் அல்லது பச்சை நிறத்தில் சீல் போல் வடியுங்க. இது ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இது வந்து மேகநோய் அதிகமாக முத்தி போய் மேக வெட்டையாக மாறி இந்த மாதிரி சீல் வடிய ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் ஒரு சிம்பிளான மருத்துவ முறை, நீங்களே செய்து கொள்ளக்கூடிய அந்த மருத்துவ முறையை நான் உங்களுக்கு இன்று சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா கோதுமையை வாங்கி நல்லா அரைச்சி மாவாக எடுத்துக்கிறங்க. இது போகிறதுக்க வெள்ளை வெங்காயம். பொதுவாக இந்த வெள்ளை வெங்காயத்தை பொறுத்தவரை எங்குமே உங்களுக்கு கிடைக்காது. சில இடங்களில் இது அதிகமாக விளையக்கூடியது. இதை நீங்கள் ஒரு மளிகை கடைக்கார்ட்ட போயிட்டு கேட்டு வாங்கிக்கிறங்க. பெரிய வெங்காயம் ரகத்தில் வெள்ளையாக இருக்கக்கூடிய வெள்ளை வெங்காயம் இந்த வீடியோவில் இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள். இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் ஒரு நூறு கிராம் அளவிற்கு வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு அரை லிட்டர் பசும்பாலை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஐம்பது அல்லது நூறு கிராம் அளவிற்கு நெய்யை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இருபத்தைந்து கிராம் அளவிற்கு நாட்டு சர்க்கரையை அல்லது மண்டை வெல்லத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இது போதுமுங்க இந்த மேக நோய்க்கான மருந்து தயார் பண்ணுறதுக்கு. சரி, இனி மருந்து செய்கிற முறையை பார்ப்போம். இந்த மருந்து செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கி கொண்டு வந்த வெள்ளை வெங்காயத்தை மேல் தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடிச்சுக்கிறோங்க. இல்லாட்டி அருவாமனையில் சின்ன சின்னதாக நறுக்கிக்கிறோன்னா அதுக்கு மிக்சியில் அடிச்சுக்கிட்டால் நல்லா மாவும் போல் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு இந்த அரை லிட்டர் பசும்பால் இருக்குல்ல, அதை வந்து மண் சட்டியில் ஊற்றிடுங்க. அப்புறம் நீங்கள் அந்த வெள்ளை வெங்காயத்தை அந்த பசும்பாலில் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. அது எந்த அளவுனா உங்களுக்கே தெரியும். பசும்பால் கொஞ்சம் சுண்டி அந்த வெள்ளை வெங்காயமானது நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் பசும்பாலும் வத்த ஆரம்பிக்கும். அதில் வந்து நீங்கள் அரைச்சி வச்சுருந்த அந்த கோதுமை மாவை, அதை எழுபத்தஞ்சு கிராம் கோதுமை மாவை அதில் போட்டு நல்லா கிளறுங்க. லேகிய பதம் அல்லது அல்வா பதத்துக்கு வரும். அந்த அல்வா பதத்துக்கு வந் வரும்போது அடுப்பில் வந்து அந்த கோதுமை மாவு வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நூறு கிராம் நெய் சொன்னேன்ல, அது வந்து நூறு கிராம் ஊற்ற தேவையில்லை. தேவையான அளவுக்கு நெய்யை விட்டு நல்லா கிளறுங்க. கிளறி கிளறி நல்லா வந்து ஒரு லேகியமாக உருட்டக்கூடிய, இப்படி கையில் எடுத்து உருட்டக்கூடிய பதத்துக்கு வரும், உங்களுக்கே தெரியும். அப்படி வந்ததுக்கப்புறம் அதை அடுப்பை விட்டு இறக்குங்க. இறக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சர்க்கரை இருக்குல்ல, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரையை நீங்கள் வந்து அதில் போட்டு நல்லா கிளறி எடுத்து அதை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிறோங்க. இதுதாங்க உங்களுக்கு மேகவெட்டையை நீக்கக்கூடிய வெள்ளை வெங்காய பாகுன்னு இதுக்கு பேர். இந்த வெள்ளை வெங்காய பாகு எடுத்து நீங்கள் இதை வெள்ளை வெங்காய லேகியம்னு கூட சொல்லிக்கலாம். இதை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி, அல்லது நெல்லிக்காயோட கொஞ்சம் சின்ன சைஸாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே பெருசாக வேண்டாம். காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி நல்லா மென்று சாப்பிடுங்க. இப்படி ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு அதிகமாக நீர் போக்கு ஆரம்பிக்கும். அதாவது என்னென்னா, சிறுநீர் கழிக்கும் உணர்வு அடிக்கடி தோணும். நீங்கள் அப்படி தோணும் போது சிறுநீர் கழிச்சிருங்க, அதை அடக்கி வைக்கக்கூடாது. ரொம்ப நீங்கள் சிறுநீர் கழிக்கிற உணர்வு வந்து அடிக்கடி சிறுநீர் வெளியே போணுச்சுன்னா நீங்கள் இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இப்போ ஒரு சில பேருக்கு அளவுக்கு அதிகமாக சிறுநீரானது போகும். இதனால் வேலைக்கு போகிற இடங்கள்ல பெரிய தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி நீங்கள் ஒரு வாரம் இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டுக்கு வந்தால் போதுங்க, உங்களுக்கு மேக வெட்டை குறைந்து அந்த சீல் வடிகிறது சுத்தராக நின்று போயிடும். நீர் எரிச்சலாக இருக்காது, தோல் அலர்ஜிலேருந்து எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி அதிகமாக குடிக்க தோணும். அப்போல்லாம் நீங்கள் தண்ணி அதிகமாக குடிச்சிருங்க. ஏன்னா தண்ணி குடித்தா தான் இந்த மருந்தோடு சேர்த்து பச்சை தண்ணியும் நல்லா குடிக்கும்போது தான் அது நல்லா உடம்புல போய் கலந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். உடம்புல உள்ள நீர் வறட்சியை முற்றிலும் நீக்கி நீர் சத்தை வந்து அதிகமாக கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த மருந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் உடம்புல உள்ள அந்த சூட்டுனால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடம்புல சூடே இருக்காது, நல்லா குளிர்ச்சி இருக்கும், நல்லா மன நிம்மதி இருக்கும், நல்லா தூக்கம் வரும், உடம்பு நல்லா பசி எடுக்கும். ஆண்மைக்குறைவு பெண்மைக்குறைவு ரெண்டுமே நீங்கி சுகமான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. என்ன நேயர்களே, இப்போ நான் மேக நோய்க்கு சொன்ன இந்த மருத்துவ முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் செஞ்சு பார்த்து அதில் பயன்பெற்ற பிறகு இதில் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் திரையில் தெரியக்கூடிய எனது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சொர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் காண்பிக்க ஆரம்பிக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.